எஸ், வணக்கம் மாஸ்டர்ஸ். பிதாமக பத்திரிஜிக்கு என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, எல்லாம் வல்ல இறைவனுக்கும் என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, அடுத்து நம்ம சிவப்பிரகாசத்தில் தொண்ணூறாவது பாடல் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்போ இதுவரை ஆணவ மல நீக்கத்தை பற்றி சொன்னாங்க, கண்ம மல நீக்கத்தை பற்றி சொன்னாங்க. இப்போ வந்து இந்த மல வாசனை தாக்காமல் இருக்கிறதுக்கு உள்ள வழி, அந்த உரிய வழி என்ன அப்படிங்கிறத நமக்கு இங்கே சொல்ல போகிறாங்க. ஸோ மலங்கள் அப்படின்னாலே நமக்கு தெரியும், ஆணவம், கண்மம், மாயை அப்படிங்கிற மும்மலங்கள். அப்போ இந்த மும்மல வாசனை வந்து தாக்காமைக்கு உரிய வழி என்ன அப்படிங்கிறத இந்த பாடலில் நமக்கு ஆசிரியர் வந்து சொல்கிறாங்க. அப்போ அதுக்கான பாடல் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, பந்தமானவை அறுத்து பௌதீகம் உழலும் எல்லை சந்தியாது ஒழியாது இங்கு தன்மை போல் வினையும் சாரும் அந்த மாதிகள் இல்லாத அஞ்செழுத்து அருளினாலே வந்தவாறு உரை செய்வாரை வாதியா பேதியாவே அப்படின்னு சொல்லி இந்த பாடல் வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ அதற்கான பொழிப்புரை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மல மாயை கண்மங்களாகிய பந்தங்கள் நீங்கி பிராராப்த வினை மட்டும் நின்று. அப்போ இந்த மும்மலங்கள் இருக்கு இல்லையா, இந்த மல மாயை கண்மம், அப்போ ஆணவ மலம், மாயை, கண்மம், இந்த மூன்று மூன்றினுடைய பந்தங்கள் நீங்கி பிராரப்த வினை மட்டும் நின்று அதற்குரிய சரீரத்தோடு வாழ்கின்ற பொழுது மல வாசனை தாக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ ஞானாசிரியர் வந்து நமக்கு வந்து நம்முடைய இந்த மல வாசனைகளை அவர் வந்து தீக்கிறாரு அப்படின்னு சொல்லி நம்ம முன்னாடியே பார்த்துருப்போம். நம்முடைய இறைவனே குருவாகி வந்து ஞானாசிரியராக வந்து நம்முடைய அந்த மும்மலங்களையுடைய இதை வந்து தீர்த்திருப்பார். அதாவது மும்மலங்களை ஞானாசிரியர் தீர்த்து வைத்த பிறகு ஆன்மா ஐம்பூதங்களால் ஆகிய உடல் கருவி முதலியவற்றோடு உலகில் வாழும் அளவும் அம்மலங்களின் முன்னை தொடர்பால் பெருங்காயம் வைத்த செப்பில் அதை எடுத்த பிறகும் அந்த மனம் நீங்காதது போல அவங்க என்ன சொல்கிறாங்க, வினை சாருவது உண்டு. அப்போ அந்த மும்மலங்களை நம்முடைய ஞானாசிரியர் வந்து தீர்த்து வைக்கிறாரு நமக்கு. அதாவது பக்குவப்பட்ட அந்த சகலரில் பக்குவப்பட்ட ஆன்மாக்களுக்கு ஞானாசிரியர் வந்து அந்த இறை இறைவனே வந்து குருவாக வந்து அல்லது ஞானாசிரியராக வந்து நம்முடைய இந்த மும்மலங்களையும் அவங்க வந்து நீக்கி வைக்கிறாங்க அல்லது தீர்த்து வைக்கிறாங்க. ஆனால் அப்படி மும்மலங்களையும் தீர்த்து வச்ச பிறகு இந்த ஆன்மா இந்த ஐம்பூதங்கள்னால் ஆன இந்த உடல் கருவி முதலியவற்றோடு அந்த உலகத்தில் வாழ்கிற அளவும் அந்த வாழ்கிற வரைக்கும் இந்த மலங்களினுடைய முன்னை தொடர்புனால முன்னாடி இருந்துச்சு இல்லையா, அந்த மலங்கள் நமக்கு ஆணவம் கண்மம் மாயை எல்லா மலங்களும் நம்மள்கிட்ட இருந்தது இல்லையா, அந்த முன்னை தொடர்பால் இந்த பெருங்காயம் வச்ச செப்பில் அந்த அதை எடுத்த பிறகும் அந்த மனம் நீங்காதது போல அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பெருங்காயம் வச்ச டப்பால பெருங்காயம் காலி ஆகிட்டுனாலும் அந்த அந்த டப்பாவில் அந்த மனம் வீசிக்கிட்டு தான் இருக்கும் இல்லையா, அந்த பெருங்காய வாசம் அடிச்சுக்கிட்டு தான் இருக்கும். அதை மாதிரி அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க. அப்போ முன்னாடி நமக்கு அந்த மும்மலங்களும் இருந்திருக்கு, அந்த முன்னை தொடர்பு நம்மகிட்ட இருந்திருக்கு. அதனால் அந்த பெருங்காயம் வைத்த செப்பில் அதை எடுத்த பிறகும் அந்த மனம் நீங்காதது போல ஓமை சொல்கிறாங்க. அதை போல அந்த வினை சாருவது உண்டு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்னா அது வந்து தாக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த மல வாசனையினால அந்த வினை தாக்கம் நமக்கு இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த சார்பின் விளைவுகள் ஆன்மாவை தாக்காது இருக்கும் பொருட்டு தோற்றமும் முடிவும் அற்ற அந்த திருவைந்தெழுத்தை ஆசிரியர் அருளியவாறே கணித்து வருபவருக்கு மலங்களால் வரும் பாதனை தாக்காது. அப்போ ஜென்ரலாக வந்து கண்டிப்பாக இந்த முன்னை தொடர்புனால இந்த மல வாசனை இருக்கிறதுனால அந்த வினைகளும் வந்து நமக்கு வந்து இருக்கும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. சாரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த சார்பினுடைய விளைவுகள் வந்து இந்த ஆன்மாவை தாக்காமல் இருக்கணும்னா, இந்த ஆன்மாவை தாக்காது இருக்கும் பொருட்டு நம்ம இருக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த தோற்றமும் முடிவும் மற்ற திருவைந்தெழுத்தை ஆசிரியர் அருளியவாறே கணித்து வருபவருக்கு மலங்களால் வரும் பாதனை தாக்காது அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க. ஞான நிட்டையில் நின்று மாறுபடுவதும் இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க மாஸ்டர்ஸ். அப்போ இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மல மல மாயை கண்மங்களாகிய பந்தங்கள் நீங்கி பிராரப்த வினை மட்டும் நமக்கு நின்று, ஏன்னா அவங்க வந்து நம்முடைய மும்மலங்களையும் அவர் வந்து நீக்கிடுவாங்க. நீக்கின பிறகு என்ன ஆகும், இப்போ வந்து இந்த பிராரப்த வினை வந்து மட்டும் நம்மள்கிட்ட நிற்கிது. அதற்குரிய சரீரத்தோடு வாழ்கிற அளவுக்கும் அந்த ம நமக்கு வந்து அந்த மல வாசனை அப்படிங்கிறது நம்மளை வந்து தாக்கும் அப்படின்னு வந்து சொன்னாங்க இல்லையா. அதுக்கு வந்து இந்த பெருங்காய டப்பாவில் வாசனை வந்து மங்குனாலும் மெலிதாய் அதனுடைய வாசனை வீசுமாறு அதுபோல் பிராரப்த வினையும் வந்து தாக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதுக்கு ஒரே ஒரு வழி என்ன, இந்த பிராரப்த வினை உடல் ஊழாய் கழியும்னு சொல்கிறாங்களே, அப்போ இந்த பிராரப்த வினையை முழுவதும் நம்ம கஷ்டப்பட்டு அனுபவிச்சு தான் தீக்கணுமா அப்படின்னா, அந்த இதிலிருந்து நமக்கு என்ன ஒரு ஒரு அந்த தாக்காமைக்கு அந்த மல வாசனையினால் அந்த பிராரப்த வினை நம்மளை தாக்குது இல்லையா, அந்த தாக்காமல் இருக்கணும்னா அதற்கான ஒரு உரிய வழியை நமக்கு இங்கே சொல்கிறாங்க. என்ன, முதலும் முடிவும் இல்லாது ஐந்தெழுத்தை ஆச்சாரியன் உபதேசித்தபடி உச்சரிப்பவரை அம்மல வாசனை தாக்க மாட்டா. அப்போ இந்த முதலும் முடிவும் இல்லாத அந்த ஐந்தெழுத்து மந்திரம் இருக்கு இல்லையா, நம சிவாய, அந்த ஐந்தெழுத்து மந்திரத்தை நாம் அந்த ஆச்சாரியன் உபதேசித்தபடி உச்சரிப்பவரை இந்த மலவாசனை தாக்காது, தாக்க மாட்டா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ அந்த ஐந்தெழுத்தை உச்சரிக்கக்கூடிய அந்த முறைமையை வந்து குருவால் தான் அறிய வேண்டும் அப்படிங்கிறதையும் இந்த பாடல் வந்து நமக்கு வலியுறுத்துது. சரிங்களா? இப்போ அந்த ஐந்தெழுத்து அப்படிங்கிறது தான் நமக்கு இந்த மல வாசனை தாக்காமைக்கு உரிய வழி, இந்த ஐந்தெழுத்தை ஓதுறது தான் அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க. ஓகே மாஸ்டர்ஸ், அப்போ இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ ஐந்தெழுத்து அப்படின்னு நம்ம சொல்லும்போது, இந்த ஐந்தெழுத்து அப்படின்னு சொல்லும்போது அது எதற்காக வந்து இந்த ஐந்தெழுத்து மந்திரத்தை வந்து ஓதுறாங்க அப்படின்னு சொன்னோம்னா, இதில் வந்து இந்த இப்போ முதல்ல ஐந்தெழுத்து அப்படின்னாலே இந்த வடமொழியில் பஞ்சாக்கரம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த ஐந்தெழுத்து வந்து வடமொழியில் பஞ்சாக்கரம் அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். ஸோ இதில் ஐந்தெழுத்தினுடைய வந்து ஐந்தெழுத்து வந்து ஐந்து வகைகளாக இருக்குது. ஒன்று வந்து தூல பஞ்சாக்கரம், ரெண்டாவது சூக்கும பஞ்சாக்கரம், மூணாவது அதிசூக்கும பஞ்சாக்கரம், நாலாவது வந்து காரண பஞ்சாக்கரம், அஞ்சாவது மகா காரண பஞ்சாக்கரம் சொல்லி ஐந்தெழுத்தின் வகைகள் ஐந்து இருக்குது. சரிங்களா? அப்போ இந்த தூல பஞ்சாக்கரம் அப்படிங்கிறது நமசிவாய அப்படிங்கிற அந்த மந்திரம். சூக்கும பஞ்சாக்கரம் அப்படிங்கிறது சிவாய நம. அடுத்தது அதிசூக்கும பஞ்சாக்கரம் அப்படின்னா சிவாய அப்படிங்கிற மந்திரம். காரண பஞ்சாக்கரம் அப்படிங்கிறது சிவ. மகா காரண பஞ்சாக்கரம் சி அப்படின்னு அந்த ஐந்தெழுத்தினுடைய வகைகளை பற்றி இங்கே நமக்கு எடுத்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாமே இன்னும் நல்ல டீட்டெயிலாக பின்னாடி நமக்கு ஒவ்வொரு பாடல்லையும் வரும் மாஸ்டர்ஸ். அப்போ நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இந்த ஐந்தெழுத்து, அந்த திருவைந்தெழுத்து அப்படிங்கிறது அந்த உயிர்களை வந்து பிறவி கடலில் நின்று கரையேற்றுகின்ற ஒரு தோணியாக, ஒரு புனையாக நமக்கு வந்து உதவுது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போ வந்து அடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது இந்த ஐந்தெழுத்தை வந்து எழுத்தை அழுத்தும் எழுத்து அப்படின்னு சொல்லி திருமூலர் வந்து இங்கே குறிப்பிடுறாங்க. அதாவது இந்த முதல்ல உள்ள எழுத்து எழுத்தை அழுத்தும் எழுத்து, இந்த ஐந்தெழுத்தை எழுத்தை அழுத்தும் எழுத்து அப்படின்னு சொல்லி குறிப்பிடுகிறார் திருமூலர். அப்போ இந்த முதல்ல உள்ள எழுத்து அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அந்த எழுத்து அதை எதை குறிக்குன்னா அந்த ஊழ்வினையை குறிக்குது. இந்த ஊழ்வினை அப்படின்னா நம்ம செஞ்ச நல்ல செயல்கள், தீய செயல்கள், எத்தனையோ பிறவிகளை நம்ம பண்ணியிருப்போம் இல்லையா, அந்த கர்மா, அந்த இதுதான் ஊழ்வினை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த முதல்ல உள்ள அந்த எழுத்து என்பது ஊழ்வினையை குறிக்குது. அப்போ அந்த உலக வழக்கில் அதனை வந்து நாம் தலையெழுத்து அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த ஊழ்வினையை தலையெழுத்து அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ இந்த ஐ இந்த ஐந்தெழுத்து அப்படிங்கிறது அயன் எழுதிய தலையெழுத்தையே அடக்கி விடுமாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ அந்த ஐந்தெழுத்து மந்திரத்தை நாம் வந்து ச வந்து ஒரு சிவ சிவ சிவனை வந்து நாம் வந்து அன்போடு சிவனை வந்து நம்ம எண்ணி உணர்ந்து உணர்ந்த உணர்ந்து நாம் வந்து இந்த ஐந்தெழுத்து மந்திரத்தை உணர உணர நம்ம சொல்ல சொல்ல நமக்கு அந்த அயன் எழுதிய தலையெழுத்தையே அது வந்து அடக்கி விடுமாம் அந்த ஐந்தெழுத்து அப்படின்னு வந்து ஐந்தெழுத்தினுடைய அந்த அந்த தன்மையை நம்ம சிறப்பு வந்து நமக்கு எடுத்து சொல்கிறாங்க. இந்த அப்போ அந்த அந்த மாதிரி நம்ம ஐந்தெழுத்தை ஓதும்போது இந்த ஊழ்வினை வந்து உயிரை வருத்தாது அது வந்து வந்து போகும்படி அது செய்யும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த ஊழ்வினையானது உயிரை வருத்தாமல் அது வந்து போகும் அப்படின்னு வந்து இதில் வந்து நமக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ஊழ்வினை ஊழ்வினை வந்து இந்த திருவைந்தெழுத்தை ஓதுவாரை நலியா அப்படின்னு சொல்லி இந்த சிவப்பிரகாச நூலில் ஆசிரியர் வந்து சொல்கிறாங்க. யாரெல்லாம் திருவைந்தெழுத்தை ஓதுறாங்களோ அவங்கள இந்த ஊழ்வினை வந்து நலியா பாதிக்காது, இந்த உயிரை வருத்தாது அவங்களுக்கு அந்த ஊழ்வினை அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து ஆசிரியருங்க எடுத்து காட்டுறாங்க. ஓகே மாஸ்டர்ஸ், அப்போ இதில் வந்து நமக்கு ஐந்தெழுத்தினுடைய ஐந்தெழுத்து ஒன்று தான் இந்த மலவாசனை தாக்கத்திலிருந்து நம்ம வெளியே வருவதற்கான ஒரு உரிய வழியை நமக்கு காட்டியிருக்காங்க இந்த ஐந்தெழுத்து மந்திரம். ஆனால் இன்னொரு விஷயத்தையும் அவங்க சொல்கிறாங்க, இந்த ஐந்தெழுத்து ஐந்தெழுத்தை உச்சரிக்கும் முறையை வந்து குருவால் தான் நாம் அறியணும்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து அவங்க குரு சொல்லி கொடுத்த அந்த முறையில் நாம் சொல்லணும் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. அப்போ இந்த திருவைந்தெழுத்தினுடைய பெருமை அப்படிங்கிறது இந்த திருமுறைகளிலும் அருள் நூல்களிலும் விரிவாக கூறப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உடலோடு வாழ்வாருக்கு ஞான நிட்டை கூடிய போதும், இப்போ உடலோடு வாழ்வாருக்கு ஞான நிட்டை கூடிய போதும் யாக்கையுடன் உள்ள தொடர்பும் உலகத்துடன் உள்ள தொடர்பும் முற்றிலும் அற்று போவது இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ வந்து உடலோடு இந்த உலகத்தில் வாடும்போதே அந்த இங்கே நெட்டை கூடியிருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த உடலோடு உள்ள தொடர்பும் உலகத்தோடு உள்ள தொடர்பும் முற்றிலும் அற்று போவது இல்லை. ஏன்னா அந்த பெருங்காயம் வைத்திருந்த பாண்டத்தில் வைத்த அந்த எடை வந்து குறையாது எடுத்துவிட்ட பின்னரும் அதனுடைய மனம் நீங்காது இல்லையா, அது போன்றதே இந்த உலகியல் தொடர்பும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ மந்திரங்கள், இந்த ஐந்தெழுத்து மந்திரங்கள் அப்படிங்கிறது தம்மை உச்சரிப்பாரை காப்பன அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ யாரெல்லாம் அந்த மந்திரத்தை உச்சரிக்கிறாங்களோ அவங்களையெல்லாம் அது காப்பாற்றும் அப்படின்னு ஐந்தெழுத்து மந்திரத்தை சொல்கிறாங்க. எல்லா மந்திரங்களுக்கும் மேலான திருவைந்தெழுத்து கணிப்பாரை காத்து உய்விப்பது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ யாரெல்லாம் வந்து இந்த ஐந்தெழுத்து திருவைந்தெழுத்து மந்திரத்தை கணிப்ப கணிக்கிறாங்களோ அல்லது வந்து சொல்கிறாங்களோ அவங்கள வந்து அது காத்து உய்விக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எனவே தான் திருஞான சம்பந்த மூர்த்தி நாயனார் நமச்சிவாய பதிகம் ஒன்றும் பஞ்சாக்கர பதிகம் ஒன்றும் இயற்றி அருளினார். அதே மாதிரி திருநாவுக்கரசு நாயனாரும் சுந்தரமூர்த்தி நாயனாரும் நமச்சிவாய திருப்பதிகங்கள் அருளினார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்தவாறு உரை செய் என்ற பகுதியால் ஆசிரியர் உபதேசித்த முறையிலே திருவைந்தெழுத்தை நாம் கணிக்க வேண்டும் என்பதை இங்கு ஆசிரியர் நமக்கு கூறுவதாக சொல்லப்பட்டிருக்கும் மாஸ்டர்ஸ். ஸோ இதில் வந்து இந்த என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நமக்கு வந்து மூன்று விதமான வினைகள் எப்படி நீங்கன்னு போன ஆடியோவில் சொல்லிட்டாங்க இல்லையா. இப்போ நம்முடைய சஞ்சித வினை அப்படிங்கிறது ஞானாசருடைய திருநோக்கால அவங்களுடைய தீட்சையினால நமக்கு வந்து அது வருத்த வித்து போல் ஆயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஆகாமிய வினை அப்படிங்கிறது நமக்கு ஞானத்தினால அது வந்து பொசுக்கப்படும். ஞானம் நமக்கு வந்துட்டு அப்படின்னா ஆகாமிய வினை நம்ம நம்ம செய்ய மாட்டோம் இல்லையா. அந்த வந்து ஆகாமிய வினை இங்கே வந்து தோன்றாது, இருக்கிற ஆகாமிய வினை அது அழிஞ்சிரும், ஞானத்தீயினால அது வந்து போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பிராரப்த கண்மம் இருக்கு இல்லையா, அது உடல் ஊழாய் கழியும்னு அவங்க சொன்னாங்க இல்லையா. அந்த பிராரப்த வினையை ஏன் இந்த நம்மளை நம்மளை தாக்குது அப்படின்னா, ஆல்ரெடி நம்மள்கிட்ட இருந்த அந்த மும்மல வாசம் நம்மகிட்ட இருக்குது. அப்போ இன்னும் நம்ம வந்து ஒரு ஆணவத்தில் தான் இருப்போம். மு டோட்டலி நமக்கு வந்து அந்த மும்மல அந்த மும்மலங்களை வந்து இந்த இறையா அந்த இறையாசிரியர் இறைவன் வந்து குருவாக வந்து நமக்கு மும்மலங்களுடைய பந்தத்தை நீக்கினாலும் அந்த மல வாசனை நம்மகிட்ட இருக்கும். அந்த வாசனையினால தான் நமக்கு அந்த பிராரப்த வினையை நம்மளை தாக்குது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போ அந்த மல வாசனையை நம்மளை விட்டு போகணும் அப்படின்னா இந்த ஐந்தெழுத்து மந்திரத்தை நாம் வந்து ஓதணும், நம்ம வந்து கணி கணித்து அதை வந்து உணர்ந்து உணர்ந்து ஓதணும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி உணர்ந்து ஓதுறதுக்கும் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, குருவினுடைய துணையினால் அவங்க சொன்ன முறைப்படி தான் நாம் அந்த ஐந்தெழுத்தை ஓதணும்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ஐந்தெழுத்து அப்படிங்கிறதுனுடைய சிறப்பை பற்றி இங்கேருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ திருவைந்தெழுத்தினுடைய பெருமை அப்படிங்கிறது திருமுறைகளிலும் அருநூல்களிலும் விரிவாக சொல்லப்பட்டிருக்கு. அப்போ வந்து இந்த யார் யாரெல்லாம் அந்த திருவைந்தெழுத்தை வந்து ஓதுறாங்களோ அவங்களுக்கு அந்த அவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு சொன்னோம்னா அவங்களுடைய அந்த ஊழ்வினை இருக்கு இல்லையா, அந்த உயிரை வருத்தாது அது வந்து வந்து போயிடும் அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க மாஸ்டர்ஸ். ஸோ அப்போ இந்த ஐந்தெழுத்துலேயும் வந்து ஐந்து வகைகள் இருக்குங்கிறத நம்ம பார்த்தோம். தூல பஞ்சாக்கரம், அப்போ பஞ்சாக்கரம் அப்படிங்கிறது வடமொழி, ஓகேங்களா. ஐந்தெழுத்தை தான் தமிழில் ஐந்தெழுத்து அப்படின்னு சொல்கிறோம், வடமொழியில் பஞ்சாக்கரம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த ஐந்தெழுத்தினுடைய ஐந்து வகைகள் தூல பஞ்சாக்கரம், சூக்கும பஞ்சாக்கரம், அதிசூக்கும பஞ்சாக்கரம், காரண பஞ்சாக்கரம், மகா காரண பஞ்சாக்கரம், அஞ்சு வகை இருக்குது. அப்போ இதை பற்றி ஒன்று ஒன்றா டீட்டெயில் வந்து உங்களுக்கு வந்து ஒவ்வொரு பாடலில் பின்னாடி வரும்னு நினைக்கிறேன் மாஸ்டர்ஸ். இல்லைன்னாலும் உங்களுக்கு வந்து நான் திருவருட்பயன் அடுத்து எடுப்பேன், அதில் வந்து டீட்டெயிலாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஜஸ்ட்டு இப்போ அதில் இந்த அதை அதாவது மல வாசனை நீ நீங்கிறதுக்கு அல்லது நம்மளை தாக்காமல் இருக்கக்கூடிய அந்த வழி என்ன அப்படின்னா அந்த திருவைந்தெழுத்தை ஓதுறது தான் அப்படின்னு அதில் வந்ததுனால ஜஸ்ட்டு உங்களுக்கு நான் அதை பற்றியெல்லாம் சின்ன ஒரு இன்ட்ரடக்ஷன் நான் கொடுத்துருக்கேன். அடுத்து திருவருட்பயன் வரும்போது நமக்கு வந்து இன்னும் டீட்டெயிலாக நம்ம அதை பார்க்கலாம். ஸோ தூல பஞ்சாக்கரம் அப்படிங்கிறது நம சிவாயே அப்படிங்கிற அந்த திருமந்திரம், அப்புறம் வந்து அந்த ஐந்தெழுத்து மந்திரம், சுக்கும பஞ்சாக்கரம் சிவாய நம, அதிசுக்கும பஞ்சாக்கரத்தில் சிவாய அப்படிங்கிற மந்திரம், காரண பஞ்சாக்கரத்தில் சிவ அப்படிங்கிற அந்த மந்திரம் ஐந்தெழுத்து மந்திரம், அந்த அந்த மகா காரண பஞ்சாக்கரத்தில் சி அப்படிங்கிற அந்த மந்திரத்தை தான் நம்ம வந்து ஓதுறதா இங்கே சொல்லியிருக்காங்க மாஸ்டர்ஸ். ஸோ இது எல்லாமே திருவருட்பயன்கிற புக்கில் நல்ல டீட்டெயிலாக இருக்குது. அடுத்து நான் அந்த புக்கு எடுக்கும்போது உங்களுக்கு வந்து நான் அதை போடுறேன் மாஸ்டர்ஸ். எஸ் மாஸ்டர்ஸ். அப்போ இதில் முக்கியமாக நமக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஓகே, மலங்கள் மும்மலங்களையும் ஞானாசிரியர் வந்து நமக்கு நீக்கினாலும் அந்த மல வாசனையினுடைய காரணமாக நமக்கு அந்த பிராரப்த வினை அப்படிங்கிறது நம்மை தாக்கும். அப்போ இந்த மல வாசனை நீங்கணும், அந்த இந்த அந்த பிராரப்த வினை அல்லது அந்த உள்வினையானது நம்முடைய உயிரை தாக்காமல் இருக்கணும் அப்படின்னா நாம் இந்த அந்த ஐந்தெழுத்தை ஓதணும். அது குருவினுடைய அந்த உபதேச முறைப்படி நாம் ஓதணும் அப்படிங்கிறதே அவங்க சொல்கிறாங்க. அப்போ ஐந்தெழுத்தினுடைய அந்த ஒரு சிறப்பு எல்லாம் நமக்கு தெரியும் இல்லையா? அதாவது பிறவி கடலை கடப்பதற்கு ஒரு தோணியாக அது நமக்கு உதவு உதவுது இல்லையா? முக்திக்கான வழியை காட்டக்கூடிய மந்திரமாக அது நமக்கு இருக்குது. ஸோ வந்து திருவைந்தெழுத்து மந்திரம் அப்படிங்கிறது ஒரு உயரிய மந்திரம். அது வந்து என்ன சொல்கிறது, அழுத்து, அதாவது எழுத்தை அழுத்தும் எழுத்து அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஸோ ஊழ்வினையை வந்து இந்த உயிரை வந்து தாக்காதவாறு நம்மளை அது பாதுகாத்து விடும் அப்படின்னு அவங்க வந்து அதை சொல்லி முடிக்கிறாங்க masters. Yes masters, thank you masters.